விவசாயி விண்ணோடு போறான், விவசாயம் மண்ணோடு போகிறது. உரிமைக்காக பிச்சை எடுத்தோம் 200 ஆண்டுகள், இனி உணவுக்காக பிச்சை எடுப்போம் எத்தனை ஆண்டுகளோ. பல கிராமங்களில் பலரை காணோம், பல இடங்களில் கிராமங்களையே காணோம். சிற்பங்கள் அழிந்துவிட்டால் கோயிலுக்கு சிறப்பில்லை, சிற்பிகளே அழிந்துவிட்டால் கோயிலுக்கு பிறப்பில்லை. விவசாயி அழிந்துவிட்டால் உண்ணக்கூட வழியில்லை, விவசாயமே அழிந்துவிட்டால் வருந்தி பின் பயன் ஏதும் இல்லை.
நூலகம் ஓர் ஆலயம் நூலக வார விழா. பேராவூரணி பெரியார் அம்பேத்கர் நூலகத்தில் தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பில் நூலகம் ஓர் ஆலயம் நூலக வார விழா நடைபெற்றது. நிகழ்வில் பள்ளி மாணவர்களுக்கு மாவட்ட அளவிலான கட்டுரை மற்றும் பேச்சுப் போட்டிகள் நடைபெற்றன. பேச்சுப் போட்டியில் பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவர் அரவிந்தன் முதலிடத்தையும், கட்டுரை போட்டியில் செங்கமங்கலம் அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவி நிதிதா முதலிடத்தையும் பெற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு நினைவுக் கோப்பை, புத்தகங்கள் மற்றும் சான்றிதழ் பரிசாக வழங்கப்பட்டது. நிகழ்வில் தமிழ்வழிக் கல்வி இயக்க பொறுப்பாளர் த.பழனிவேல், தமிழாசிரியர் அபிலா ரஞ்சனி, ஆசிரியர்கள் ஆர்த்தி, கண்மணி தேவி ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அறக்கட்டளை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நா.வெங்கடேசன் விழாவின் நோக்கம் குறித்து மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். மாணவர்களிடம் வாசிப்பு பண்பை உருவாக்கவும், நூலகத்தின் அவசியத்தை வலியுறுத்தவும் தமிழ்நாடு அறக்கட்டளை சார்பில் ஆண்டுதோறும் நூலகம் ஓர் ஆலயம் நூலக வார விழா நடத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
பேரிடர் காலத்திலும் இல்லம் தேடி அமைத்துக் கொடுத்த என் அரசு பள்ளியின் பெருமையே. வறுமை கோட்டுக்குள் எம் பள்ளி மாணவர்கள் திறமைகள் பல இருந்தும் தூக்கிவிட ஆளில்லை. அரசு பள்ளிதான் அவர்தம் நம்பிக்கை.